மது கஞ்சா அடிமைக்கு உயிர் பலி. அம்பத்தூரில் தந்தையே மகனை கொன்ற பரபரப்பு. அம்பத்தூரில் ஒரு திகில் நிறைந்த சம்பவம். கல்யாணபுரம் பகுதியில் போதைப் பொருளுக்கு அடிமையான மகனை தந்தையே கழுத்தை அறுத்து கொலை செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 31 வயதான ஸ்ரீதர் தினமும் மது மற்றும் கஞ்சா போதையில் தனது பெற்றோரை அடித்து துன்புறுத்தி வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு நடந்த கடும் வாக்குவாதத்தில் ஸ்ரீதர் மீண்டும் தந்தை தாயை தாக்கியதும் கோபத்தின் உச்சியில் தந்தை மன்மதன் பன்றி வெட்டும் அரிவாளை எடுத்து மகனை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. கொலை நேரத்தில் யாரும் வராதபடி வீட்டின் கதவை வெளியே பூட்டிக் கொண்டிருந்த தாய் கல்யாணியும் உதவி செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரும் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. செய்தியாளர் மதுக்கரன்.
ஃபோட்டோலாம் வந்துச்சு.
நெட்டில் ஃபோட்டோ எடுத்தாங்க, லைவ் ஃபோட்டோ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.